இந்த இடத்துல குர்ஆன் சுன்னா இந்த இரண்டும் நபியை, இதான் முக்கியமான விஷயம், நபியை நம்பிக்கை கொள்வது நபியை ஏற்றுக்கொள்வதோடு சம்பந்தப்படுகிறது. அப்ப உண்மையான ஈமான் என்றால், நல்லா கவனித்துக் கொள்ளுங்க, இதான் பாடம். உண்மையான ஈமான் என்பது, உறுதியான ஈமான் என்பது, அங்கீகரிக்கப்பட்ட ஈமான் என்பது, உண்மையான ஈமான், உறுதியான ஈமான், அங்கீகரிக்கப்பட்ட ஈமான் என்பது நபி சொன்னதையெல்லாம் ஏற்றுக்கொள்வது, நபி செய்ததையெல்லாம் அங்கீகரிப்பது, நபியை அவரை சார்ந்து அவரிடத்திலிருந்து வெளிப்பட்ட அனைத்தையும் குர்ஆனாக வெளிப்பட்டால் குர்ஆன் என்று, ஹதீஸாக வெளிப்பட்டால் ஹதீஸ் என்று ஈமான் கொள்வது. புரிஞ்சா? அவ்வளவுதான். புரிஞ்சா இல்லையா? இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கப்ரிலே உங்களுக்குள்ள ஃபித்னாவிலே தப்பிப்பவர் யார் தெரியுமா? முஃமின் தப்பிப்பார். யார் தப்பிப்பார்? யார் தப்பிப்பார்? முஃமின் தப்பிப்பார், முஸ்லிம் தப்பிப்பார். அவர் என்ன பதில் சொல்கிறார் அங்கே? அந்த பதில் இருந்துதான் இந்த விளக்கம் உங்களுக்கு சொல்லப்பட்டது. அந்த பதிலில் அவர் என்ன சொல்கிறார்? இவரை எங்களுக்கு தெரியும், முஹம்மது இவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜாஅனா பில் பையினாத், தெளிவான அத்தாட்சிகளை எங்களிடம் கொண்டு வந்தார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்ததுல எதெல்லாம் இருக்கு? குர்ஆனும் இருக்கிறது, சுன்னாவும் இருக்கிறது. ஊதீதுல் குர்ஆன வ மிஸ்லஹு மஅஹு, குர்ஆன் எனக்கு கொடுக்கப்பட்டது, அது போன்றதும் எனக்கு கொடுக்கப்பட்டது. ஊதீதுல் குர்ஆன் வ மிஸ்லஹு மஅஹு, குர்ஆன் எனக்கு கொடுக்கப்பட்டது, அதோடு அது போன்றது கொடுக்கப்பட்டது. குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபத்தபிஊனி, நபியே சொல்லுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை விரும்புபவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள், என்னை பின்பற்றினால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்கள் பாவங்களை மன்னிப்பான். நபிக்கு கட்டுப்பட்டால் தான் ஒமன் யுத்திஇர் ரசூல ஃபகத் அத்தா அல்லாஹ், நபிக்கு கட்டுப்பட்டவர் தான் ரசூலுக்கு கட்டுப்பட்டவர். ஒமா அர்சல்னா மின் ரசூலின் இல்லா லியுதாஅ பிஇத்னில்லாஹ், தூதர்கள் அனுப்பப்படுவதெல்லாம் அல்லாஹ்வின் அனுமதி கொண்டு அவர்கள் கீழ்ப்படியப்பட வேண்டும், அவர்களுக்கு கட்டுப்படப்பட அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அப்ப இங்கே அந்த மனிதர் என்ன சொல்கிறார்? தப்பிக்கிற மனிதர் யார் தப்பிக்கிறார்? அந்த மூமின் முஸ்லிம் தப்பிக்கிறார். அதற்கு அவர் சொல்லுகிற வாசகம் என்ன? இவரை எங்களுக்கு தெரியும், இவர் முஹம்மது பில் பையினா, தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு வந்தார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிய குர்ஆனும் அவர்கள் போதித்த சுன்னா அனைத்தும் பையினாத், தெளிவான அத்தாட்சிகள். அது உங்களுக்கு குழப்பமாக இருந்தால் உங்கள் உள்ளத்திலே குழப்பம் இருக்கிறது. உங்களுக்கு புரியவில்லை என்றால் உங்கள் அறிவிலே குறை இருக்கிறது. அது உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் உங்களிலே நோய் இருக்கிறது. அது உங்களுக்கு ஒத்து வரவில்லை என்றால், அது உங்களுக்கு ஒத்து வரவில்லை என்று நீங்கள் எண்ணினால் அப்போது குறை குளறுபடி உங்களிடத்திலே உள்ளது. எதில் அல்ல, நபி கொண்டு வந்ததில் அல்ல. நபி கொண்டு வந்ததெல்லாம் பில் பையினா, தெளிவான அத்தாட்சிகள், குர்ஆனாக இருக்கட்டும் சுன்னாவாக இருக்கட்டும். ஃபஅஜபுனாஹு வ ஆமன்னா, அவரை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம், அங்கீகரித்தோம், அவருக்கு பதிலளித்தோம், நம்பிக்கை கொண்டோம், முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். நாங்கள் பிரித்து பார்க்கவில்லை. நீங்க குர்ஆன்ல இருந்து சொன்னீங்கன்னா நாங்க உடனே செஞ்சிருவோம், நீங்களா சொன்னது தானே இது, குர்ஆன்ல இல்லை இல்லை அப்புறம் பார்க்கலாம். எப்படி இன்னைக்கு எப்படி நிலைமை? இது குர்ஆன்ல இல்லை இல்ல ஹதீஸ்ல தானே இருக்கு, அப்புறம் பார்க்கலாம். எங்க பார்க்கலாம்? கபூர்ல போன உடனே மஹ்ஷர் மைதானத்தில் நிறுத்தி வைத்து அமல்களின் ஏடுகள் கொடுக்கப்படும் போதா, அல்லது சிராத்து பாலத்தை கடக்கும் போதா, அல்லது ஹவுதுல் கௌசரிலே தண்ணீர் குடிக்கும் போதா, தண்ணீர் குடிப்பதற்காக செல்லும் போதா பார்க்கலாம். எங்கே பார்க்கலாம்? நீ எதை பார்க்கிறதா இருந்தாலும் இங்க பார்த்துக்க, இதுக்கு மேல உனக்கு நேரமே கிடையாது. இங்கே நம்ப வேண்டும், செயல்படுத்த வேண்டும். பார்க்கலாம்னு சொன்னா அப்ப சந்தேகப்பட்டவன் அடுத்தவன் வர்றான். யாரு? முனாஃபிக், சந்தேகிப்பவன். சொல்றான், ஏதோ மக்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள், நான் கேட்டேன், நான் அப்படி சொன்னேன். ஒரு ஒரு ஹதீஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் மிஸ்வாக்கு குறித்து, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் சலாமை குறித்து. ஏன் உங்களுடைய வீட்டுக்குள் செல்வதாக இருந்தாலும், காலணி அணிவதாக இருந்தாலும், தலைவாருவதாக இருந்தாலும் வலது பக்கத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னா. இப்படி ஒவ்வொரு சுன்னாவையும் இது நபி செய்தார்கள். சரியான தொடரை கொண்டு நமக்கு வந்த, சரியான அறிவிப்பாளரின் தொடரை கொண்டு வந்த அனைத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் செய்தார்கள், இதை சொன்னார்கள். புரியுதா? பார்க்கும் போது ஏற்படுகிற நம்பிக்கையை போன்றே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொன்னார்கள் என்ற சரியான தொடரை கொண்டு ஹதீஸை கேட்கும் போது நமக்கு ஏற்பட வேண்டும். அப்படி ஏற்பட்டால் உள்ளத்திலே ஈமான் இருக்கிறது என்று அடையாளம். இல்லைங்க, காலம் ரொம்ப காலம் கழிச்சதுக்கு பிறகுதாங்க ஹதீஸ் வந்துச்சு, அதனால அதெல்லாம் அப்படியே ஏத்துக்க முடியாது, நம்ம புதுசா ஆராயணும் அப்படின்னா ரெண்டாவது கேட்டகரியில நீ வந்துருவ. எந்த கேட்டகரியில வருவ? ரெண்டாவது கேட்டகரி. ரெண்டாவது கேட்டகரி இவங்க யாரு? இவங்க எல்லாம் ஸ்பெஷல் விஐபி. என்ன சொல்வாரு? எனக்கு என்னங்க தெரியும், மக்கள் எல்லாம் ஏதோ சொன்னாங்க ஏதோ சொன்னாங்க, நானும் அப்படியே பேசிக்கிட்டு போயிட்டேன். இவருக்கு என்ன ஆகும்? அடுத்து அடிக்கிற அடி இருக்குது. மலக்கு வந்து அல்லாஹ் அக்பர், நரகத்தின் விரிப்புகள் விரிக்கப்பட்டு எதையெல்லாம் நீ அப்போது நம்பவில்லையோ இப்போது நம்பிக்கொள், எதையெல்லாம் அப்போது நீ நம்பிக்கை கொள்ளவில்லையோ இப்போது நம்பிக்கை கொள்வாய். ஆனா இந்த நம்பிக்கை பிரயோஜனமா கபூர்ல போய் ஈமான் வந்தா? லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இப்ப இதுதான் கண்ணியத்திற்குரியவர்களே இந்த பாடத்தினுடைய மைய வாசகம். பாடம் என்ன? குர்ஆன் சுன்னாவை பற்றி பிடித்துக் கொள்ளுதல், உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்ளுதல், நம்பிக்கையால் பற்றி பிடித்தல், நம்பிக்கையால் பற்றி பிடித்தல், செயல்படுத்துவதால் பற்றி பிடித்தல். எனக்கு குர்ஆன் ஹதீஸ் மேல ரொம்ப பெர்ஃபெக்டா நம்பிக்கை இருக்குங்க, செயலையே காணோம். பேசுறது மட்டும் லம்பா லம்பா நீட் நீட்டா பேச வேண்டியது, செயல்பாடே கிடையாது என்றால் இது நம்பிக்கையே கிடையாது, இது பேச்சு. இது என்ன? நம்பிக்கை என்பது எதை தொடர்ந்து செயல் உருவாகிறதோ அது நம்பிக்கை. அது நம்பிக்கை. எந்த பேச்சுக்கு பிறகு, எந்த நம்பிக்கை என்ற வாதத்திற்கு பிறகு செயல் உருவாகவில்லையோ அது நம்பிக்கை இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் உஹுத் போரிலே, இதோ இப்போது யார் கொல்லப்படுவாரோ அவர் சொர்க்கம் செல்வார். என்ன சொன்னாங்க? என்ன சொன்னார்கள்? என்ன சொன்னார்கள்? இதோ இப்போது யார் கொல்லப்படுவாரோ அவர் சொர்க்கம் செல்வார் என்று. காலையில் ஆரம்பிச்ச போர் மத்தியான நேரம், எவ்வளவு பசிச்சிருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். கொஞ்ச நேரம் வேலை செஞ்சு பாருங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சண்டை போடுறதுன்னா எவ்வளவு எனர்ஜி ஆயிருக்கும். கொஞ்சம் பேர்ச்சம்பழம் இருந்துச்சு, ரெண்டோ மூணோ நாலோ பேர்ச்சம்பழம் இருந்துச்சு. ஒரு சஹாபி எடுத்து அதை வாயில போட்டு மென்னு சாப்பிட்டு முடிச்சிருவோன்னு நினைச்சாரு. ஒன்னு அல்லது ரெண்டை சாப்பிட்டுப்பாரு, கையில மிச்சம் ரெண்டு இருந்திருக்கும், அவ்வளவுதான். யா ரசூலல்லாஹ், அப்படியா? இந்த ரெண்டு பேர்ச்சம்பழத்தை ஒருத்தர் கொடுத்தா கூட அதுக்கு ஒரு நேரம் ஆயிடும்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கி போட்டாரு, உள்ளார போயிட்டார். எப்படி இந்த ரெண்டு பேரிச்சம்பழத்தை ஒருத்தர் கொடுக்கறதா இருந்தா அதுக்கு ஒரு நேரமாகும் சொல்லி அதை கீழே போட்டு விட்டு கூட்டத்திற்குள் நுழைந்தார், ஷஹீதாகிவிட்டார். இது யக்கீன், இது ஈமான். எது ஈமான்? எந்த நம்பிக்கைக்கு பிறகு செயல் தொடருகிறதோ, செயல் வருகிறதோ அது ஈமான். தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி இவற்றை பற்றியெல்லாம் நீங்கள் பேசுகிறீர்கள், ஆனால் வாழ்க்கையில் வந்திருக்கிறதா? வாழ்க்கையில வரலன்னு சொன்னா நீங்கள் இவற்றை பற்றி பேசியதெல்லாம் பொய் என்று எழுதி கொள்ளுங்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. எதை பற்றி நாம் பேசுகிறோமோ, ஹதீஸிலிருந்து குர்ஆனிலிருந்து கேட்கிறோமோ, அதன்படி நான் செயல் நாம் செயல்படவில்லை என்றால் அங்கே உள்ளத்திலே கொஞ்சம் கோணல் இருக்கிறது, உள்ளத்திலே கொஞ்சம் நயவஞ்சகம் கலந்திருக்கிறது, அல்லது உள்ளத்திலே கொஞ்சம் சந்தேகம் கலந்திருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. இந்த சந்தேகத்துல வித்தியாசம் இருக்கும், புரியுதா? சில பேருக்கு அதிகமா இருக்கும், சில பேருக்கு கொஞ்சமா இருக்கும், சில பேருக்கு அடிப்படையிலேயே சந்தேகம் இருக்கும், அது முனாஃபிக்கா போயிடுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் உள்ள முனாஃபிக்குகளை போன்று. சில பேருக்கு அடிப்படையில நம்பிக்கை இருக்கும், ஆனா அலட்சியத்தால், சோம்பேறித்தனத்தால், கவனக்குறைப்பால் அல்லது அதை பற்றி ஆழமாக சிந்திக்காததால் செயல்களை விட்டு விடுவார்கள். இவங்களுக்கு அமல்களிலே உள்ள இறை நிராகரிப்பு. ரெண்டு நிராகரிப்பு, ஒன்று நம்பிக்கையில் உள்ள நிராகரிப்பு, இரண்டாவது அமல்களிலே உள்ள நிராகரிப்பு. குஃப்ருன் தூண குஃப்ரின், குஃப்ரிலே தரம் இருக்கிறது, பெரிய தரம் சின்ன தரம் என்று. அப்ப என்ன சொல்ல வருகிறார்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை நமக்கு பதிவு செய்து, நபி சொன்னார்கள் என்று வந்துவிட்டால் நபி சொன்னார்கள் என்று வந்துவிட்டால் அது சஹலாவை பார்த்து பால் குடி, பால் கொடுத்து விடு என்று சொன்னாலும் சரி, சஹலாவை பார்த்து பால் கொடு என்று சொன்னாலும் சரி, அல்லது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மலக்குல் மௌத் வந்தார், மூசா அலைஹிஸ்ஸலாம் அடித்தார்கள், அதனால் கண் விழுந்தது என்று சொன்னாலும் சரி, இப்போது வந்து என்னிடத்தில் கேள்வி கேட்டு சென்றாரே, இஸ்லாம் என்றால் என்ன, ஈமான் என்றால் என்ன, இஹ்சான் என்றால் என்ன என்று அவர்தான் ஜிப்ரீல் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாலும் சரி, அல்லது ஆயிஷா என்ன நீ பார்க்கவில்லையா, வீட்டிலே உருவத்தின் திரை தொங்க விடப்பட்டிருக்கிறதே, ஜிப்ரீல் வரமாட்டாரே என்று சொன்னாலும் சரி, அல்லது கட்டிலுக்கு கீழே ஒரு சின்ன நாய்க்குட்டி படுத்து கிடந்தது, ஜிப்ரீல் வருவேன் என்று சொன்னாரே, இந்த நேரத்தில் வரவில்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கும் அங்கும் அப்படியே அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன என்று திடீரென்று கீழே பார்த்தால் ஒரு நாய்க்குட்டி படுத்திருக்கிறது, அதை விரட்டுகிறார்கள். அதற்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். இந்த செய்திகளை எல்லாம் நீங்கள் எப்படி நம்ப போகிறீர்கள்? எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய அறிவால் பார்ப்பதை நமக்கு அறிவித்ததை நாம் நம்புகிறோமோ, சார் மன்னிக்கணும், நம்முடைய கண்ணால் பார்ப்பதை நமக்கு அறிவித்த போது நாம் நம்பிக்கை கொள்கிறோமோ, அது போன்றுதான் கண்ணால் பார்க்காததை, நம்முடைய கண்ணால் பார்க்காததை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கும் போதும் நம்பிக்கை கொண்டே ஆக வேண்டும். அது போன்றே நம்முடைய அறிவில் புரியாததை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கும் போதும் நாம் நம்பிக்கை கொண்டே ஆக வேண்டும். அது போன்றுதான் நம்முடைய மனவி மன இச்சைக்கு விருப்பமற்றதை மன இச்சைக்கு விருப்பமற்றதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாலும் அதை நம்பிக்கை கொள்ள வேண்டும், செயல்படுத்த வேண்டும். புரிஞ்சுச்சா இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பார்க்கலாம். அஹ்ஸாப் யுத்தத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது மூமின்களை தவிர யாருக்கும் புரியவில்லை. என்ன சொன்னார்கள் அஹ்ஸாப் யுத்தத்திலே? எனக்கு தெரிகிறது புஸ்ராவின் கோட்டை கைப்பற்றப்படுவது, எனக்கு தெரிகிறது கிஸ்ராவின் கோட்டை கைப்பற்றப்படுவது, எனக்கு தெரிகிறது ஷாமின் கோட்டை கைப்பற்றப்படுவது, அவற்றையெல்லாம் நான் பார்க்கிறேன் என்று சொன்னார்கள். முனாஃபிக்குகள் என்ன சொன்னார்கள்? இங்கே வயிற்று பசியிலே இருக்கிறோம், பின்னால் எதிரிகளின் தாக்குதலின் பயத்திலே இருக்கிறோம், முகம்மதோ நமக்கு கோட்டைகளையும் தோட்டங்களையும் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார், ஏமாற்றத்தின் வாக்குறுதிகளை சொல்கின்றார். அல்லாஹ் அக்பர். மா வஅதன அல்லாஹு வ ரசூலுஹு இல்லா குரூரா. எங்களை ஏமாற்றுகிறார்கள், ஏமாற்றும்படியான வாக்குகளை சொல்கிறார்கள். மஆதல்லாஹ். இந்த பக்கம் அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி சஹாபாக்கள், இவர்களை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வலம்மா ரஅல் முஃமினூன அல் அஹ்ஸாப் قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما. மூமின்கள் அந்த ராணுவங்களை ஒன்று கூடி ஒன்று கூடியவர்களாக பார்த்தபோது சொன்னார்கள், அல்லாஹ்வின் வாக்கு உண்மையாகிவிட்டது, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் உண்மையை சொன்னார்கள் என்று கூறி அவர்கள் அந்த போரிலே கலந்து கொண்ட போது எதிரிகளின் தாக்குதல்களும் எதிரிகளின் மோதல்கள் கடுமையாக கடுமையாக ஸாதஹும் இல்லா ஈமானோ வ தஸ்லீமா. சோதனை அதிகரிக்க அதிகரிக்க ஈமான் அதிகரித்தது. சோதனை அதிகரிக்க அதிகரிக்க மனதிலே நிம்மதி அதிகரித்தது. ரசூல் சொன்னது உண்மை என்று நம்பினார்கள். அந்த பக்கம் அந்த பக்கம் சோதனை அதிகரிக்க அதிகரிக்க இறை நிராகரிப்பு அதிகரித்தது, நயவஞ்சகம் அதிகரித்தது, சந்தேகம் அதிகரித்தது. இந்த பக்கம் சோதனை அதிகரிக்க அதிகரிக்க ஈமான் அதிகரித்தது, நம்பிக்கை அதிகரித்தது, அமைதி ஏற்பட்டது, உள்ளத்திலே தடுமாறம் தடுமாற்றம் ஏற்படவில்லை. ரிஜாலும் ஸதகு மா அஹதுல்லாஹ அலைஹி ஃபமின்ஹும் மன் கதா நஹ்பஹு வமின்ஹும் மன் யன்தஸர் வமா பத்தலு தப்தீலா. ரொம்ப நிம்மதியா ஷஹாதத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள், எந்த தடுமாற்றமும் இல்லாமல். இப்ப நீங்க சொல்லுங்க பார்க்கலாம், இந்த ரெண்டு கூட்டத்தில் யார் உண்மையாளர்களாக இருந்தார்கள் என்று. லா இலாஹ இல்லல்லாஹ். யார் இருந்தார்கள்? வேறு பதில், வேறு பதில் இல்லை. பார்த்தார்களா இல்லையா கிஸ்ராவின் கோட்டையை? கிஸ்ராவின் கஜானா வெற்றி கொள்ளப்பட்டதா இல்லையா? ஷாமின் கோட்டை வெற்றி கொள்ளப்பட்டதா இல்லையா? புஸ்ராவின் கோட்டை வெற்றி கொள்ளப்பட்டதா இல்லையா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபது ஆண்டுகளுக்கு முன்பே இவற்றையெல்லாம் சொன்னது உண்மையா இல்லையா? சஹாபாக்கள் பார்க்காமல் நம்பினார்கள், புரியாமல் நம்பினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால் அது நடக்கும் என்று நம்பினார்கள். ஆனா அங்கே அவர்கள் புரியவில்லை, எனவே நம்ப மாட்டோம் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் என்ன சொன்னார்கள்? நமக்கு புரியவில்லை என்றாலும் ரசூல் சொன்னால் அது உண்மை. இதுக்கு பேர் தாங்க ரசூல். ஜாஅனா பில் பையினாத். அவர் கொண்டு வந்ததெல்லாம் தெளிவான அத்தாட்சிகள். அவர் கொண்டு வந்ததெல்லாம் தெளிவான அத்தாட்சிகள். அவர் எதை சொன்னாரோ அதுதான் மார்க்கம். இந்த முடிவுக்கு வர வேண்டும். இதுதான் இந்த பாடத்தினுடைய நோக்கம். இஅ்திசாம் பில் கிதாபி வஸ் சுன்னா, குர்ஆன் சுன்னாவை பற்றி பிடித்தல் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொல்லிவிட்டார்களோ, நபி சொன்னார்கள் என்று கிடைத்து விட்டால் முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். அதற்கு கீழ்ப்படிவதை தவிர, அதற்கு சரணடைவதை தவிர, அதை நம்பிக்கை கொண்டு அவர்களை உண்மைப்படுத்துவதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை. அதனாலதான் பல முன்னோர்களின் நல்வழியை நாம் பார்க்கும்போது ஒரு ஒரு ஹதீஸை கேட்கும் போதும் நாங்கள் இதை கேட்டோம், இதை நம்பிக்கை கொண்டோம் என்று சொல்வார்கள்.